சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவுல நாம மிக முக்கியமான ஒரு கேள்விக்கு விடை தேட முயற்சிக்க போறோம். அதாவது Karunanithi தமிழரா இல்லையா அப்படிங்கிற அந்த கேள்வி. என்னடா அது, முத்தமிழ் அறிஞரான Karunanithi தமிழர் இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கிறது போலதான் எனக்கும் இருந்துச்சு. அதனால தான் அதற்கான விடை தேடும் முயற்சியில இறங்கினேன். அப்போதான் பல திடுக்கிடும் தகவல்கள் கிடைச்சது. இந்த கேள்வி அப்படிங்கிறது இன்னைக்கு நேத்து எழல. 1970கள்லயே, அதாவது எம்ஜிஆர் இருந்தப்பயே இந்த கேள்வி எழுந்துச்சு. இந்த கேள்விக்கான ஆரம்ப புள்ளி எப்போ எழுந்தது அப்படின்னா 1978ல Karunanithi எம்ஜிஆரை பார்த்து மானங்கெட்ட மலையாளியே வெளியே போ அப்படின்னு பேசினாரு. அதை தொடர்ந்து எம்ஜிஆரை மலையாளி அப்படின்னு தொடர்ந்து பேசி வந்தாரு. ஒரு மலையாளி தமிழ்நாட்டை ஆளலாமா அப்படிங்கிற பரப்புரையும் முன்னெடுத்து வந்தாரு Karunanithi. அதன் பிறகுதான் எம்ஜிஆர் ஒரு குழு அமைத்து தன்னோட பூர்வீகத்தை ஆராயும்படி சொன்னாரு. அப்படி ஆய்வு செஞ்ச அந்த அறிஞர்கள் எம்ஜிஆரோட முன்னோர்கள் மன்றாடியார் சாதியை சேர்ந்தவர்கள் அப்படின்னும், அவங்க கோயம்புத்தூர் பகுதியில இருந்து பிழைப்பதற்காக கேரளா சென்று அதற்கப்புறம் அங்கிருந்து இலங்கைக்கு போனாங்க அப்படின்னும், அதன் பிறகுதான் இலங்கையில அதுலயும் குறிப்பா Tamil ஈழத்திலிருந்து அவங்க தமிழ்நாட்டுக்கு திருப்பி வந்தாங்க அப்படின்னு குறிப்பிட்டாங்க. இப்படி தான் ஒரு மலையாளி இல்ல, நான் தமிழன் தான் அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிட்ட எம்ஜிஆர் அதன் பிறகு தன்னை மலையாளி அப்படின்னு சொன்ன கருணாநிதியோட பூர்வீகத்தை ஆராய இன்னொரு குழு அமைச்சாரு. அவங்களும் கருணாநிதியோட பூர்வீகத்தை ஆராய்ஞ்சு கருணாநிதியோட பூர்வீகம் ஆந்திரா அப்படின்னும், அவங்க முதல்ல பிழைப்புக்காக மகாராஷ்டிரா போய் அங்கிருந்து அவங்க மீண்டும் தமிழகம் வந்தாங்க அப்படின்னு அறிக்கை கொடுத்தாங்க. இதை கேட்டு மகிழ்ச்சி அடைஞ்ச எம்ஜிஆர் சென்னை மயிலாப்பூர் கற்பகாம்பாள் திருமண மண்டபத்தில் நடந்த தமிழரசு கழகத்தின் 32வது ஆண்டு விழால கலந்துகிட்டாரு. அந்த விழாக்கு தலைமை தாங்கியவர் ம.பொ. சிவஞானம். அந்த விழால தான் ம.பொ.சி எழுதிய சிலப்பதிகாரம் ஆய்வுரை அப்படிங்கிற நூலையும் எம்ஜிஆர் வெளியிட்டாரு. அந்த நூலை வெளியிட்டுட்டு எம்ஜிஆர் பேசும்போது என்ன சொன்னாருன்னா, இப்போதெல்லாம் Karunanithi என்னை பற்றி குறிப்பிட்டு நான் தமிழனா என்று கேட்டு பேசி வருகிறார். Karunanithi தமிழரா இல்லையா என்ற கேள்விக்கு அவர் பதில் சொல்லியாக வேண்டும். கருணாநிதியே, நீங்கள் தமிழர் தானா? என் பாட்டனாரும் மூதாதையரும் தமிழர்கள் தான், மன்றாடியார் வகுப்பை சேர்ந்தவர்கள், தமிழகத்திலிருந்து கேரளாவிற்கு போய் குடியேறியவர்கள் என்று நான் கூறுகிறேன். கருணாநிதியின் மூதாதையர் ஆந்திராவிலிருந்து தஞ்சையில் குடியேறிய தெலுங்கர்கள் என்பதை அவர் ஒப்புக்கொள்கிறாரா? இல்லை என்றால் ஆதாரம் கொடுங்கள். நான் மன்றாடியார் பரம்பரை என்று கூறியதும் உடனே Karunanithi மன்றாடியாரை சந்தித்து எம்ஜிஆர் மன்றாடியார் பரம்பரை அல்ல என்று அறிக்கை விடும்படி அவரை கேட்டுக்கொண்டார். அவர் எப்படி அறிக்கை விடுவார்? ஏனென்றால் நாங்கள் மன்றாடியார் பரம்பரை என்று எனக்கு சொல்லியதே அந்த மன்றாடியார் தானே. இன்னும் சொல்ல போனால் எங்களை கவுண்டர்கள் என்றும் சொல்லலாம். நான் தமிழனா Karunanithi தமிழனா என்பதை வரலாறு சொல்ல வேண்டும். அவர் தெலுங்கர் என்பதை மறுக்க அவருக்கு உரிமை உள்ள போது நான் கேரளத்தான் என்பதை மறுக்க எனக்கு உரிமை இல்லையா? இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கண்டாக வேண்டும். இதற்காகவே நான் இப்போது பல Tamil புத்தகங்களை சேகரித்து வருகிறேன். ஆந்திராவில் இருந்து வந்த கருணாநிதியின் மூதாதையர்கள் குச்சிப்புடி நடனம் பயின்றவர்கள். தஞ்சைக்கு வந்தார்கள். தமிழரின் பரதநாட்டியம் கற்பது அவர்களுக்கு சுலபமாக இருந்தது. அதனை கற்றார்கள். ஒரு வகுப்பு தோன்றியது. இவ்வாறு வரலாறு கூறுகிறது. இதற்கு புத்தகம் இருக்கிறது. Karunanithi இதை மறுப்பதாக இருந்தால் ஆதாரம் இருக்கிறதா?
நான் சொல்வதுதான் சரி என்று கூறவில்லை. தவறாக இருந்தால் ஆதாரம் காட்டுங்கள், திருத்திக் கொள்கிறேன். ஆனால் இந்த பிரச்சனையில் ஒரு முடிவுக்கு வரும் கட்டம் வந்துவிட்டது. கருணாநிதி தமிழனா நான் தமிழனா என்பதை இந்த தமிழகம் முடிவு செய்தாக வேண்டும் அப்படின்னு ரொம்பவே காட்டமா பேசினாரு. இப்படி அவர் பேசினது 1978ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வெளியான மாலை முரசு இதழ்லையும் வெளியானது. அதன் பிறகு 1984ல அதிமுகவின் அமைச்சரா இருந்த குழந்தைவேலு தமிழக சட்டமன்றத்துல ஆதாரங்களை அடுக்கி கருணாநிதி தெலுங்கர் தான் அப்படின்னு சொன்னாரு. குழந்தைவேலு இப்படி சொன்னதுக்கு கருணாநிதி எந்தவித மறுப்பும் கூறல. இன்னைக்கும் தமிழக சட்டப்பேரவை குறிப்புகள்ல இது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி கருணாநிதிய தெலுங்கர் அப்படின்னு ஆதாரத்தோட எம்ஜிஆர் நிறுவனத்துக்கு பிறகு எம்ஜிஆர் மலையாளி அப்படின்னு கருணாநிதி சொல்லவே இல்லை, அமைதியாயிட்டாரு. இப்படி எம்ஜிஆர் சொன்னதை மட்டுமே நம்ம ஆதாரமா எடுத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னா தன்னை மலையாளி அப்படின்னு சொன்னதுக்காக பழி வாங்குறதுக்காக கூட எம்ஜிஆர் கருணாநிதியை தெலுங்கர் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதாவது நான் மலையாளி அப்படின்னா நீ தெலுங்கர் தான், நாம ரெண்டு பேருமே வந்தேரிகள் தான் அப்படிங்கிறதுக்காக கூட அவர் அப்படி சொல்லியிருக்கலாம். கருணாநிதி தன்னை இசை வேளாளர் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இசை வேளாளர் முற்போக்கு நல சங்கத்துல கூட அவரோட புகைப்படம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இசை வேளாளர் சாதியை சேர்ந்த புகழ்பெற்ற நபர்களின் புகைப்படமும் அந்த இணையதளத்துல இருக்கு. அதை நீங்களே பாருங்க. இதுல இருந்து கருணாநிதி இசை வேளாளர் சாதியை சேர்ந்தவர் அப்படிங்கிறது உறுதியாகுது. ஆனா இந்த இசை வேளாளர் சாதி அப்படிங்கிறது கருணாநிதி ஆட்சியில் தான் பெயர் மாற்றப்பட்டது. அதற்கு முன்னாடி அந்த சாதிக்கு சின்ன மேளம் அப்படின்னு பெயர் இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா 18ஆம் நூற்றாண்டுகள்லயே Caste and Tribes of Southern India, அதாவது தென்னிந்திய குலங்களும் குடிகளும் அப்படிங்கிற புத்தகத்தை எட்கர் தர்ஸ்டன் அப்படிங்கிற ஆங்கிலேயர் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்துல தென்னிந்தியா முழுக்க இருந்த அனைத்து சாதிகளை பத்தியும் அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தியும் அவங்களோட புகைப்படத்தோட விரிவான குறிப்புகளோட இருக்கும். அந்த புத்தகம் Tamil மொழிபெயர்ப்புலையும் கிடைக்குது. அந்த புத்தகத்துல இசை வேளாளர் அப்படிங்கிற பெயர்ல எந்த சாதியுமே இல்ல. அதே நேரத்துல அந்த புத்தகத்துல மேலக்காரன் அப்படிங்கிற சாதியை குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இந்த மேலக்காரன் அப்படிங்கிற சாதியில அதுலயும் குறிப்பா தஞ்சாவூர்ல இருக்கவங்கல்ல இரண்டு விதமான பிரிவுகள் இருக்கு. அதுல ஒண்ணு Tamil பேசுறவங்க, இன்னொன்னு தெலுங்கு பேசுறவங்க அப்படின்னும். இந்த ரெண்டு சாதியினருமே வேறு வேறுபட்டவர்கள். அவங்க ரெண்டு பேருக்கும் இடையே நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஏன் ஒருத்தர் வீட்டுல ஒருத்தர் சாப்பிட கூட மாட்டாங்க அப்படின்னும். Tamil பேசும் மேலக்காரர்களோட பழக்க வழக்கங்கள் வெள்ளாளர்கள் மற்றும் தமிழ்ல இருக்க உயர் சாதியினரின் பழக்க வழக்கங்களை ஒத்து போகும் அப்படின்னும். அதே நேரத்துல தெலுங்கு பேசக்கூடிய மேலக்காரர்களின் பழக்க வழக்கங்கள் தெலுங்கு பிராமணர்களின் பழக்க வழக்கங்களை ஒத்திருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி Tamil மற்றும் தெலுங்கு பேசக்கூடிய மேலக்காரர்களின் வித்தியாசத்தை மிக விரிவா குறிப்பிட்டிருக்காரு எட்கர் தர்ஸ்டன். அதன் பிறகு கருணாநிதி ஆட்சிக்கு வந்தப்போ இந்த பிரிவை இசை வேளாளர் அப்படின்னு பெயர் மாத்திருக்காரு. அதாவது Tamil மற்றும் தெலுங்கு பேசக்கூடிய ரெண்டு பேரையும் ஒன்றா இணைச்சு பொதுவான இசை வேளாளர் அப்படிங்கிற சாதியை உருவாக்கி இருக்காரு. இதுக்கு அவரு வேளாளர்கள் அப்படிங்கிற பெயரை எங்க இருந்து எடுத்தாரு அப்படின்னா, ஏற்கனவே எட்கர் தர்ஸ்டன் குறிப்பிட்டதுல Tamil பேசக்கூடிய மேலக்காரர்கள் வெள்ளாளர்களின் பழக்க வழக்கங்களை பின்பற்றாங்க அப்படின்னு இருந்ததால மேலக்காரர்கள் அப்படிங்கிற சாதிக்கு இசை வேளாளர்கள் அப்படிங்கிற பெயரை சூட்டினாரு கருணாநிதி. அதனால தான் அன்னில இருந்து இன்னை வரைக்கும் இசை வேளாளர்கள் எந்த விழா நடத்தினாலும் அதுல கருணாநிதியோட புகைப்படத்தை தான் வைப்பாங்க.
இருந்தாலும் எம்ஜிஆர் சொல்றதை மட்டும் வச்சோ இல்ல எட்கர் தர்ஸ்டன் மேலக்காரர்கள் அப்படிங்கிற சாதியில தெலுங்கர்களும் இருந்தாங்க அப்படின்னு சொன்னதை வச்சு மட்டுமே நாம கருணாநிதியை தெலுங்கர் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆனா கருணாநிதியோட மூதாதையர்கள் வாழ்ந்த கிராமத்துல இருந்த மக்கள் சொன்னா நாமெல்லாம் நம்பித்தானே ஆகணும். அதாவது கருணாநிதியோட பூர்வீகம் ஆந்திரால இருக்கக்கூடிய பிரகாசம் மாவட்டத்தை சேர்ந்த செருவு கொம்மபாளையம் அப்படிங்கிற ஊர் தான் அப்படின்னு அந்த ஊரை சேர்ந்த மக்களே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கருணாநிதியோட அசல் பேரு, அதாவது உண்மையான பேரு தட்சிணாமூர்த்தி அப்படின்னும், கருணாநிதியோட தந்தையான முத்தியாயிலு, அதாவது முத்துவேல் வாழ்ந்த வீட்டையும் கண்டுபிடிச்சு அதை வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அதையும் பாருங்க.
తెలుగు గడ్డపై Karunanithi మూలాలు. ప్రకాశం జిల్లాలో కరుణ పూర్వీకుల మూలాలు. ఆయన అసలు పేరు దక్షిణామూర్తి. Karunanithi పూర్వీకులది ప్రకాశం జిల్లా అని తెలిస్తే దశ దిశలా ప్రసారమవుతున్న తెలుగోడి ఘనతకు గర్వించాల్సిందే.
ఇక్కడ ఆయన పుట్టి వాళ్ళ నాన్నోళ్ళు ఇక్కడే.
వందేముందా? ఇక్కడే. ఇదే.
ఏది ఇట్రండి,
ఇదేనా ఇల్లు? ఇది అప్పుడు ఇది ఒక ఇల్లు, అదొక ఇల్లు మొత్తం.
రండి రండి. మీ పేరు?
నా పేరు శాసారావు.
ఆ?
శాసారావు, పెళ్ళూరు శాసారావు.
శాసారావు, పెళ్ళూరు శాసారావు. అటు తిరుగు వాళ్ళ సైడ్ తిరుగు. ఇప్పుడు ఇది Karunanithi వాళ్ళ నాన్న ముత్తువేలు ఉన్నాడు కదా, ఆయన ఉంది ఇక్కడే.
ముత్తువేలే ఆయనే. ఇక్కడే.
ఇక్కడే.
ఇదే ఈ గడ్డే ఇకన.
ఇక్కడే. ఆయన Karunanithi పుట్టింది ఇక్కడే.
పుట్టింది కూడా ఇక్కడే. ఇక్కడే పుట్టి ఆయన రసిగాడు, ఇది రాసేవాడు కదా. ఇక నా దాంట్లో పడ్డాడు, ఇక దాంట్లో పడి ఇక్కడి నుంచి ఇంకో నా కొన్నాళ్ళు అటు తెనాలి సైడు, కొన్నాళ్ళు అక్కడి నుంచి
వచ్చాడు తెనాలి మీటింగ్ వచ్చాడు ఆయన. వచ్చి నేను పుట్టి నేను ప్రకాశం జిల్లా వాడిని చెప్పాడు.
ఆమె అక్కడి నుంచి నాకు మద్రాసు. అది సంగతి.
అదే.
அது மட்டும் இல்லாம Karunanithi இறந்த போது கூட இந்த செருவு கொம்முபாளையத்தை சேர்ந்த மக்கள் சோகத்துல ஆழ்ந்தாங்க. அதாவது நம்ம மண்ணை சேர்ந்தவர், நம்மளோட மண்ணின் மைந்தர் தமிழ்நாட்டுக்கு போய் அங்க முதலமைச்சரா இருந்து ஆட்சி பண்ணியிருக்காரு, இப்போ அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு அவங்க சோகத்துல ஆழ்ந்து போயிட்டாங்க.
చేరుకొమ్ముపాలెం గ్రామస్తులు జీర్ణించుకోలేకపోతున్నారు. కరుణతో తమ గ్రామానికి ఎనలేని అనుబంధం ఉందని, ఇక్కడ ఆస్తులను అమ్ముకొని తమిళనాడుకు వెళ్లారని చెబుతున్నారు.
Tamil Nadu మాజీ ముఖ్యమంత్రి Karunanithi పూర్వీకుల గ్రామం ప్రకాశం జిల్లా చెరువుకొమ్ముపాలెం గ్రామం.
அதன் பிறகு 2021ஆம் ஆண்டு கருணாநிதியோட மகனான ஸ்டாலின் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்ற போது மறுபடியும் ஆனந்த கூத்தாடினாங்க செருவு கொம்முபாளையத்தை சேர்ந்த மக்கள். தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கும் மாநிலமா நாம மறுபடியும் மாறிட்டோம் அப்படிங்கறதான் அவங்களோட மகிழ்ச்சிக்கு காரணம்.
డీటెయిల్స్ చూద్దాం. ప్రకాశం జిల్లాలో ఆ గ్రామం ఇప్పుడు సంబరాల్లో మునిగి తేలుతోంది. ఆ గ్రామస్తులంతా గర్వంతో ఉన్నారు. తమ గ్రామంలో మూలాలున్న వ్యక్తి ముఖ్యమంత్రి అయ్యారని సంతోషపడుతున్నారు. ఆ గ్రామం మూలాలున్న వ్యక్తి ముఖ్యమంత్రి అయ్యింది తెలుగు రాష్ట్రాలకు కాదు, తమిళనాడుకు. M.K.Stalin పూర్వీకులు తమ గ్రామం వారేనని ప్రకాశం జిల్లా చెరువు కొమ్ముపాలెం గ్రామస్తులు చెబుతున్నారు.
తమిళనాడు ముఖ్యమంత్రిగా ప్రమాణం స్వీకారం చేసిన M.K.Stalin కుటుంబ మూలాలు మన రాష్ట్రంలోని ప్రకాశం జిల్లాలోనివే. ఆయన తండ్రి Karunanithi పూర్వీకులు మంచి సంగీత విద్వాంసులు. వీరిది విజయనగరం జిల్లా అయినప్పటికీ అక్కడి నుంచి జీవనోపాధి కోసం Ongole ప్రాంతానికి వచ్చారని చెబుతున్నారు.
அது மட்டும் இல்லாம 2021ஆம் ஆண்டு ஸ்டாலினோட அமைச்சரவையில 5 தெலுங்கர்கள் பதவி பிரமாணம் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு மகிழ்ச்சியோட செய்தி வெளியிட்டாங்க தெலுங்கு ஊடகங்கள்.
இப்படி கருணாநிதியின் பூர்வீகத்தை பத்தி பலர் தொடர்ந்து பேசி வர்றாங்க. அதுல குறிப்பா பச்சைமுத்து பாரிவேந்தர் தமிழர்களின் சாபக்கேடு பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாருங்க.
நம்முடைய சாப செயல் பரிதாபப்பட்ட தமிழர்கள் இதுவரைக்கும் எந்த தமிழையும் ஆள விடவில்லை. இவங்க இங்க தமிழ்நாட்டுல ஸ்டாலின் பதவி ஏற்கிறார், ஆந்திராவில Ongole ல எங்கால அங்க பதவி ஏற்கிறான்னு சந்தோஷப்படுறான். இவங்க பரம்பரை தெலுங்கு, இங்க இவர் பதவி ஏற்றால் அங்க கொடியை தூக்கிட்டு கொண்டாடுறான். எப்படி இருக்கு பாருங்க. எதுக்கு சொல்றேன்னா, இவங்க சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. ஆக இவர்கள் பூரா இதை நம்ம பண்ணோம்னா இதை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அதனால இவர்கள் அவசியம் மாற்றப்பட வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். நீங்க இந்த கருத்தெல்லாம் மக்களுக்கு போய் சொல்லணும்.
அதே போல சமீபத்துல பேசின அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான சி.வி. சண்முகம் ஸ்டாலினை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேளுங்க.
இங்க இருக்கிற எங்க கழக நிர்வாகிகள் தமிழ்நாட்டுடைய பூர்வீக குடிமக்கள், உண்மையான தமிழர், முன்னா மாதிரி வண்டியேறிகள் அல்ல. பிழைப்புக்காக Tamil Tamil என்று தமிழை பேசிக் கொண்டிருக்கின்ற போலி தமிழர்கள் அல்ல.
இந்த பதிவின் மூலமா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.